நான் யாரையும் எனது கொள்கைக்கு மாற்ற ஆர்வம் காட்டுவதில்லை. ஏனெனில் என்னிடம் கொள்கையே இல்லை. இரண்டாவதாக, யாரையும் மாற்றுகின்ற எந்த முயற்சியுமே வன்முறை என்று நான் நம்புகிறேன். அது அவருடைய தனித்தன்மையில், அவருடைய தனித்துவத்தில், அவருடைய சுதந்திரத்தில் குறுக்கிடுவது ஆகும். எனது பணி ஒரு ஆசிரியருடையது அல்ல, ஒரு தீர்க்கதரிசியினுடையது அல்ல, ஒரு இரட்சகருடையது அல்ல, ஒரு தூதுவனுடையது அல்ல. எனது பணி நினைவுபடுத்துவது மட்டுமே. நீங்கள் உங்களது சொந்த முகத்தை பார்த்து கொள்ள ஒரு கண்ணாடியாக இருப்பதையே நான் விரும்புகிறேன். மனம் தர்க்க ரீதியானது, வாழ்க்கையோ முரண்களின் இருப்பிடம். அதனால்தான் மனமும் வாழ்க்கையும் சந்திப்பதே இல்லை. இந்த மனிதன் நல்லவன் என்று சொன்னால் இவன் கெட்டவனாகவும் இருக்கக்கூடும் என்ற சாத்திய கூற்றை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் வாழ்க்கையில் இந்த முரண்கள் சாதாரணமாக இருக்கின்றன. ஒரு பாவிக்குள் ஒரு புனிதர் இருக்கிறார். அதேபோல் ஒரு புனிதருக்குள் ஒரு பாவியும் இருக்கிறான். மனம் மிக தந்திரமானது, தர்க்கபூர்வமானது, புத்திசாலித்தனமானது, பகுத்தறிவில் புலி. என்ன செய்ய நினைக்கிறதோ அத்தனைக்கும் ஒரு காரணம் கற்பித்து விடுகிறது. ஆனால் எல்லா காரணங்களும் பொய்யானவை. ஆழமாய் போய் பார்க்கும்போது அவை காரணங்களே அல்ல, வெறுமனே நியாயம் கற்பிப்பதுதான் என்பதை புரிந்து கொள்வாய். கடவுள் நீங்கள் எதிர்பார்க்கும் வடிவில் வருவார் என்று எதிர்பார்க்காதீர்கள். சுற்றிலும் மௌனமாக நடக்கும் கொண்டாட்டம் உன் கண்களுக்கு தெரியவில்லையா? உன்னால் சிந்திக்க முடியும் என்பதால் நீ அதில் பங்கேற்க முடிவதில்லை. சிந்தனைதான் இந்த பிளவை கொண்டு வருகிறது. சாத்திரங்கள் படிக்கத்தான் வேண்டும் என்பதில்லை. பிரபஞ்ச இருப்பின் சாத்திரத்தை விட பெரியதொரு சாத்திரம் எங்குமே கிடையாது. ஞானிகளிடம் சென்று கற்க வேண்டும் என்பதும் அவசியமில்லை. நீங்கள் சற்று கண்களை திறந்து பார்த்தீர்களானால் முழு பிரபஞ்சமே உங்களுக்கு கற்பிக்க ஆயத்தமாய் உள்ளது.